நான் என்ன சொல்றேன்னாக்கா, குறைஞ்சது இன்னைக்கு ஒரு பத்து மாநில தலைவர்கள் உருவாயிட்டாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் மாநில மாநாடு நடத்துறாங்க. இதனால வந்து ஒவ்வொரு வணிகர்களுக்கும் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் எதுவுமே நல்லது நடக்க போறது கிடையாது. இவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் இவங்களுடைய தேவையையும் பூர்த்தி பண்ணிக்கிறது மட்டும்தான் நடக்குமே கண்டி எதுவும் நடக்காது. இப்ப இவங்க தலைவரா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை தான், இல்லைன்னு நான் சொல்ல. இருந்தாலும் வணிகர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், வியாபாரிகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னாக்கா தலைமை வந்து நமக்கு நமக்காக கையளிக்கப்பட்ட காலம் கொடுக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைன்னா தா வெள்ளையன் அவர்கள் உருவாக்கியது. அந்த அமைப்புல தான் நம்ம பயணிக்கணும். இப்போ இன்னைக்கு ஒரு புது தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு கடைக்காரங்க அங்க போயிடுறாங்க. அப்படியெல்லாம் வர்றது வந்து வணிகர்களுக்கும் எதுவும் நல்லது நடக்காது, வியாபாரிகளுக்கு எதுவும் நல்லது நடக்காது. நாம எந்த கோரிக்கை வச்சாலும் எந்த போராட்டம் பண்ணாலும் அதை வந்து தமிழக அரசு திரும்பி பார்க்கவே பார்க்காது. அப்ப என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இவங்க பத்து அமைப்பு பத்து பேரும் கத்தட்டும், பத்து பேரும் இது பண்ணட்டும், நம்ம பாட்டு கண்டுக்கிறாம போலான்றதான் இந்த தமிழக அரசோட வேலையா இருக்கு. இது எல்லாருமே ஒரே தலைமையா இருக்கும் பொழுதுதான் தமிழக அரசு நம்ம திரும்பி பார்க்கும். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி திரும்பி பார்த்த தமிழக அரசு இன்னைக்கு நம்ம திரும்பி பார்க்க தட்டி கழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வணிகர் பத்து அமைப்பு பின்னாடி போய் இருக்கிறாங்க. இதுதான் தப்பு. வணிகர்கள் வந்து இன்னைக்கு வியாபாரம் குறைஞ்சு போச்சு, எல்லாமே குறைஞ்சு போச்சு. இருந்தாலும் வணிகர்கள் மாறினா மட்டும்தான் இந்த அமைப்பு நல்லா செயல்படும், நமக்கு வணிகர்களுக்கான ஒரு நல்லது கிடைக்கும்.